இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, machine embroidery எப்படி போடுறோம், அதோடைய ப்ரைஸ் என்ன, எல்லா டீட்டெயில் காமிக்க போகிறேன். இது ஒரு டிசைன் போட்டிருக்கோம் பாருங்கள். சாரி ஆஃப் ஒயிட் கலரு. இந்த டிசைன் வெறும் 700 தான். ஓகேவா? வெறும் 700க்கு. இது ஓன் க்ரியேட்டிவிட்டியாக நாங்கள் போடுறோம். இன்னொரு டிசைன் காமிக்கிறோம் பாருங்கள். ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது. சாகித் பஞ்சாப் சூப்பராக போடுவார். ஓன் க்ரியேட்டிவிட்டி பஞ்சாபில் தான் இந்த மாதிரி டிசைன்லாம் போடுவாங்க. நல்லா பண்ணுவாங்க ஒரு டிசைன்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கீழே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி தேவைப்படுச்சுன்னா கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வெறும் 800, 900, 600, 1000 அந்த மாதிரி ரேஞ்சுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டிசைன் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டிசைன் பாருங்கள். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். 3 ஹவர்ஸில் உங்கள் டிசைன் ரெடி ஆயிரும். பாருங்கள் டிசைன் எப்படி இருக்குன்னு. இங்கே நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஃபுல்லாக ஆர்டர் போயிட்டுருக்குது. ஃபுல்லாக பெங்களூரு, கேரளா இந்த இடத்துலலாம் இங்கே ஆர்டர் வரும், கொரியர் வரும். நாங்கள் ரெடி பண்ணி கொரியர் போட்டுவிட்ருவோம். Okay, thank you, bye bye. இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க ஃபோட்டோ என்ன மாதிரி பண்ணணும்னு. அதில் ப்ரைஸ் கொடுத்துருவோம். உடனே நீங்கள் கொரியர் அனுப்பிவிட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். சஜித் பாய் பாருங்கள், டிசைனரு சூப்பராக பண்ணுவாங்க. இவங்க ஓன் கிரியேட்டிவிட்டி ஃபுல்லாக டிசைன் பண்ணி தான் பண்ணுவாங்க. டிசைன் பேப்பர்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். நீங்கள் ஃபோட்டோ அனுப்பினாலும் அதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இது பாருங்க மேடம், டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? சூப்பராக பண்ணியாச்சு. உங்களுக்கு இது மாதிரி தேவைப்படுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனே இம்மீடியட்டாக நாங்கள் ஆன்சர் கொடுப்போம். ரேட்டு ப்ரைஸ் உடனே கொடுத்தோம், ரெடி பண்ணி உடனே கொரியர் போட்டுருவோம். மேடம், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே சாஜித் பாய் போலோ. ये हमारा designer,
Madam, good quality,
low price.
low price madam.
ये हमारा டிசைனர், எம்ப்ராய்டரி டிசைனர், சூப்பராக பண்ணியிருப்பார். பஞ்சாப் வந்து Shahid. Okay, thank you, bye bye.
Bye bye.